பேக்கரியை திறந்தது போதும், பண்ணு வேணும் என்ன வேணும்னு உசுரை வாங்குறாங்க. அதேமாரி இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் போதும் எங்கள் அம்மா அங்கே கூட்டி இங்கே சுத்தம் பண்ணுறது, அதை பெருக்கிறது இதை பெருக்கிறதுன்னு வேலை டைட்டாக இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கும் மாடி தோட்டத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணலாமேன்னு இறங்கணும். எங்கள் அம்மா என்னையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டாங்க. நான் அவங்க ஹெல்ப் பண்ணாமல் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கேயும் அங்கேயும் நின்றுட்டு கடுப்பாகி முறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு கொஞ்சம் நேரம் ஃபோனை அந்தாண்ட வச்சுட்டு அப்புறம் அப்பப்போ மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், இது எல்லாமே வந்து ஒன்ஸ் காய்ச்சி முடித்த செடிங்க. இதை வந்து இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு தேவையில்லாததெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மண்ணெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி ஒரு சாக்கில் அள்ளி வச்சுட்டு எல்லா வேலையும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன விதை போடலான்னு தெரிஞ்சால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடியெல்லாம் காஞ்சு போயிருக்கும்ல, இதெல்லாம் எடுத்து ஒரு சாக்கில் நான் அள்ளி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சுத்தமாக கூட்டி எல்லாத்தையும் அள்ளியாச்சு. இதுலேயே ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. இது என்ன அங்கங்கே பேர்ந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அது ஒன்றும் இல்லை, ஒரு நாள் சிமெண்ட்டை பாலை ஊற்றி வேலையை பார்த்தாங்க. அன்றைக்கே மழை வந்து வேலையை கட்டிடுச்சு, அவ்வளோவும் வேஸ்ட்டு. இப்போ ஏன் இந்த மாரி வைக்கிறாங்கன்னா, இது மேலே தான் செடி வைப்பாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு சைடு கல் வச்சுட்டு அது மேலே வந்து இந்த மாரி பெருசாக கட்டை அந்த மாரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வைக்கலாம். நாங்கள் இன்றைக்கி இந்த செடியெல்லாம் தான் வைக்க போகிறோம். இது எங்கள் அத்தைகிட்டேருந்து குண்டுமல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் வந்து ஒரு வச்சு வளருதான்னு டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் பெரிய டாஸ்க். இந்த மலையை தூக்கி இந்த கல் மேலே வைக்கணும். இது வைக்கிறதுக்குள்ளே இந்த பைய அடியில் பிய்யலாம், இல்லை உருட்டிக்கிட்டு உழுவலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வச்சுட்டோம். அதை தாங்கிட்டு இருந்த அட்டை இதுதான். அதுலேருந்து ரெண்டு பல்லி நாலு பூரா எல்லாம் வெளில ஓடிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நான் தான் பாகுமல்லி மாரி எடுத்து வரிசையாக அதில் அடுக்க போகிறேன். பாருங்கள், வெயிட் அண்ட் வாட்ச். நானும் அனுப் அடுக்கின வீடியோவை நான் டெலீட் பண்ணிட்டேன். எடுத்து எடுத்து எல்லாத்தையும் இங்கே பாஸ் பண்ணி அதை இங்கே வச்சு, இது இது என்னென்னா நம்ம யூஸ் பண்ண ஆல்ரெடி யூஸ் பண்ண மண்ணு தான், எதுவுமே புது மண் கிடையாது. இந்தமாரி கல்லை அடுக்கி வச்சு அது மேலே வந்து இந்தமாரி கட்டையை வச்சு அது மேலே செடி வைக்க போகிறோம். இதனால் வந்து உங்களுக்கு அந்த தரை வந்து வீணாகாமல் இருக்கும், அடியிலையும் சீலிங் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்கு தான், ஏன்னா நம்ம மாடியில் வைக்கிறோம் இல்லையா, அதனால் இந்த ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து தான் வச்சாகணும். இங்கே பாருங்கள், அழகாக இப்படி ஈவனாக எல்லா செடியும் அடுக்கியாச்சு. அடுத்து இதுலலாம் விதை போடுறது ஒன்று தான் வேலை. ஓவராலாக ஃபுல்லாக ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆனால் இந்த ஒர்க் முடியறதுக்கு கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. அங்கங்கே கூட்டி பெருக்கி மண்ணை மாற்றி எல்லாம் செஞ்சு முடிக்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.